Hello viewers, Pandian Stores episode மயில் வந்து உங்களோட ஷர்ட் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சரவணன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு மயிலுன்னுவாங்க. அப்புறம் அப்பா பேசுகிறாங்க, சொல்லுங்க மாமா. மயில் அதை நினச்செல்லாம் நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காது சரியம்மா, எதுவும் தெரியாது பட்டுச்சு, அதை நினச்சிட்டு ஃபீல் பண்ணாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல எல்லாரும் வீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செந்திலும் அவங்களுடைய அப்பா வந்துட்டு இருக்கும்போது என்னப்பா ஆச்சுன்னு, இந்த மயில் புள்ள பார்த்தியா இது மாதிரி சட்டை கரையானத்துக்கே அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுது, அதை போட்டு துவச்சிட்டு இருக்கான் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு பொண்ணாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒன்றா உட்காந்து இது மாதிரி சாப்பிடலான்னு உட்காரும் போது மயில் எதை ஃபோட்டோ அமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட்டோடைய ஃபோட்டோ பார்க்குறாங்க. இங்கே பாருங்களேன், மயில் வந்து ஷர்ட்டு ஃபோட்டோ அமைச்சிருக்கான்ற மாதிரி ராஜிக்கு மீனாவை காமிக்கிறாங்க. இப்படி இருந்த ஷர்ட்டை இப்படி பண்ணிட்டாலுமேன்றாங்க, எப்படி இந்த கரையில போக்கி எடுத்துட்டு இருப்பான்ற மாதிரி கேள்வியில் இருப்பாங்க. அப்புறம் மயில வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க, அத்தை இங்கே கரை சோப்பு ஒன்று இருக்கு அத்தை, அதை வச்சு தான் இதை பண்ணணுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியா ரொம்ப நல்லா கரை போயிருக்கு மயிலுன்னுவாங்க. நம்ம ட்ரெஸ்ஸும் தூக்கிட்டு இருக்கு, அது மாதிரி ஏதாச்சும் பண்ணணுவாங்க. ஊருக்கு வந்து நான் அதை பண்ணுறேன் அத்தைன்ற மாதிரி வாய்ஸ் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. இவங்க அட்டகாசம் ஓவராக இருக்கேன்ற மாதிரி தான் ராஜையும் மீனாவும் செம்ம கடுப்பில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன மச்சான் எவ்வளோ இருக்கு எண்ணிட்டே வரீங்க பணத்தை அப்படின்வாங்க. அதுவா 5000 ரூபாய் இருக்குடா, அதை வாங்கிட்டாங்க, இன்னும் மீதி பணத்தை கொடுக்கலான்னுவாங்க. அப்படியா, ஆனால் அந்த மயில புள்ளியை நினைக்கும் போது ஒரு விதத்துல சந்தோஷமா தான்டா இருக்கு. என்ன மச்சான் சொல்றேன்னு பழனி கேட்கவும், ஆமாடா என்ன இருந்தாலையும் அந்த பொண்ணு நிறைய விஷயத்துல வந்து நிறையவே ஒரு நல்ல பொண்ணு தான் இருக்கா, பார்த்து இல்லை அந்த ஷர்ட்டுக்கு இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறா, நம்ம குடும்பத்தை அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாடா அவ, இப்படி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவள் ஆர்டர் பண்ண, அதாவது அவள் ரூமை ஆர்டர் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவீங்க மச்சான்னு மனுஷன் நினைக்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்கா, ஒன்றும் இல்லை மச்சான் நான் எதுவும் நினைக்கலேன்றாங்க. ஏதோ நினச்சிட்டு இருக்கா அதை கேட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு அங்கேருந்து ரெண்டு பேர் கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா மயிலும் வாய்ஸ் மிஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் பாண்டி கேட்டு ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. பாத்தியா ஊருக்கு வந்து நான் துவச்சி தரேன்னு சொல்லுது, இப்படி ஒரு பொண்ணாடா அப்படின்னு மயிலை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. அது பழனிக்கு செம்ம இரிட்டேட்டிங் ஆகுது. இன்னுமே சரவணை காணும்னு சொல்லி மயில் வந்து தேடிட்டு இருப்பாங்க. இந்த மாமா எங்கே போச்சு இன்னுமே காணுமேன்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது சரவணன் வந்துடுறாங்க. மாமா நீங்கள் எங்கே மாமா போயிட்டு இருந்தீங்க, நீங்கள் காணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அப்படியே மயிலன்றாங்க. நானே இங்கே தான் வெளியே போயிட்டு வந்தேன், என்ன வேலை விஷயமா? வேலை விஷயம் இல்லை, ஒரு பொருள் வாங்க. என்ன பொருள் நீ கண்ணு முடுன்றாங்க. சொல்கிற வரைக்கும் ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு அப்புறம் மயிலோடைய மேலே வந்து ஒரு சாரீ வைக்கிறாங்க. இது உனக்கான சாரின்னு. மாமா சேலை எதுக்காக வாங்கிட்டு வந்தீங்க, ரொம்ப பணம் ஆச்சு அப்படின்றாங்க. அம்முட்டால பணம் ஆகல சரியா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதன்னுவாங்க. ஆனால் காப்பி கலர் புடவை நல்லா இருக்கு, எவ்வளோ இது 1000 ரூபாய் என்னது 1000 ரூபாய் அவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் ஏன் மாமா வாங்கினீங்கன்றாங்க. 1000 ரூபாய் அப்படின்றாங்க மயில். அதெல்லாம் ஒன்றும் இல்லை விட, எப்பயோ ஒரு டைம் தான் உனக்கு எடுத்து தரேன், எப்படி இருக்கு சேலை ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்ட்டுலாம் மயில் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அப்படியா சரி, ஆனால் இவ்வளோ விலை தான், அதெல்லாம் நீ பேசாத சரியா, நான் வாங்கி கொடுத்தா அது ஆசையை கட்டிக்கோன்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.